ஹலோ விவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஸ்ரீதர் இயக்கிய எம்.ஜி.ஆர், சிவாஜி படங்கள் ஓடியதா அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் ஸ்ரீதர் இயக்கிய எம்.ஜி.ஆர் படங்களை இப்பொழுது பார்ப்போம். ஸ்ரீதர் எம்.ஜி.ஆர் நடித்த இரண்டு படங்களை இயக்கியிருக்கிறார். ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் வெளிவந்த உரிமைக்குரல், இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் வெளிவந்த மீனவ நண்பன். இந்த இரண்டு படங்களுமே சூப்பர் ஹிட் படங்கள், நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்கள். அடுத்து ஸ்ரீதர் இயக்கிய சிவாஜி கணேசன் படங்களை பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் வெளிவந்த விடிவெள்ளி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் வெளிவந்த நெஞ்சிருக்கும் வரை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் வெளிவந்த ஊட்டி வரை உறவு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் வெளிவந்த சிவந்தமன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் வெளிவந்த வைரநெஞ்சம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் வெளிவந்த மோகன புன்னகை. இந்த ஆறு படங்களும் ஸ்ரீதர் இயக்கிய சிவாஜி கணேசன் நடித்த படங்களாகும். இவற்றில் விடிவெள்ளி, ஊட்டி வரை உறவு, சிவந்தமன் ஆகிய படங்கள் நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். சரி வர்ஸ், இந்த கன்னடத்தோடு முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கன்னடம் சந்திக்கிறேன். நன்றி.